Hello everyone, welcome back to our channel. Shopping vlog தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் காஃபி டீலாம் ஈவினிங் போடுறதில்ல, நேராக அங்கேயே போய் ஏதாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
சிட்டி ஸ்கொயர் மாலில் டோஸ்ட் பாக்ஸில் எங்களுக்கு காஃபி வாங்கிட்டு பசங்களுக்கு பிரெட் டாக்கில் மைலோவும் டோனட்டும் வாங்கியாச்சு.
யூஸ்வலாக வாங்குகிற டோனட் இல்லாதனால இந்த சாக்லேட் டோனட் வாங்கியாச்சு. அது என்னென்னா அவன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே கையெல்லாம் ஆக்கிட்டான். சரின்னு அவனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் டெக்கத்லான் போனோம்.
டெக்கத்லானில் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்றது ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அது என்னன்றதை திரும்பவும் சொல்கிறேன். என்னென்னா, நம்ம டெக்கத்லான் மெம்பர்ஷிப் வச்சுருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அந்த வாங்கின டைம்லேருந்து வித்தின் அ இயருக்குள்ளே நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ரீஃபண்டும் வாங்கிக்கலாம், இல்லைனா அதுக்கு பதிலாக வேறு பொருளும் வாங்கிக்கலாம். அப்படி தான் நம்ம நிலனோட சைக்கிள் கொடுத்துட்டு கிருஷானுக்கும் நிலனுக்குமே நம்ம ஸ்கூட்டர் வாங்கினோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் எல்லா பொருளுக்குமே ரீஃபண்ட் பண்ணுவாங்களான்றது கன்ஃபார்மாக இன்னும் தெரியலை. ஆனால் நாங்கள் 2 வீக்ஸ் வெக்கேஷன் போகிறதுக்காக எங்களுக்கு கண்டிப்பாக இந்த வின்டர் கலெக்ஷன் வாங்கியே ஆகணும். அதனால் டெக்கத்லானில் ஃபஸ்ட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நம்ம நிலன் குட்டிக்கு 39.90 அந்த ரேட்டில் இருந்துச்சு. எங்களுக்கு 69.90, அதாவது $70 இந்த ரேட்டில் தான் இருந்தது. எப்படினாலும் நம்ம வந்து வின்டர் கலெக்ஷனுக்குன்னு இருக்கிற ஷாப்புக்கு போனாலும் நம்ம வாங்கி தான் ஆகணும். அதுக்கு அட்லீஸ்ட் வந்து நமக்கு இங்கே ஆஃபர் இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு பெனிஃபிட் தானே. அதனால தலைக்கு மாட்டுற தொப்பியிலேருந்து கைக்கு மாட்டுற க்ளவுஸு, காலுக்கு மாட்டுற சாக்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா பொருளுமே அங்கேயே நாங்கள் வாங்கிட்டோம். இவங்க ஏற்கனவே போன எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இதெல்லாம் கண்டிப்பாக நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு லேயர் போட்டாலே நம்ம குண்டாக தெரிகிறோம், இதில் இன்னும் 2 லேயர் வேறு வாங்க சொல்கிறீங்களே, ரொம்பலாம் குண்டாக தெரியும் அப்படின்னு சொன்னால் இருக்கிறது தான் தெரியும் அப்படின்னு ஒரு பக்கம் அவங்க கிண்டல் பண்ணாலும், இன்னொரு பக்கம் இவ்வளோ குண்டாக இருக்குது, இதெல்லாம் இல்லாமல் நம்ம போக முடியாதா அப்படின்னு நான் கேட்டுட்ருக்கேன். உனக்கு ஓகேனா நீ தாராளமாக போகலாம், ஆனால் அங்கே போய் விரைச்சிட்டா நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க கடைசியில். சரி சரின்னு அதுக்கு மேலே எதுவும் பேசலை. என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே வாங்கிட்டு அப்படியே நாங்கள் பில் போடவும் போயாச்சு. பில் போட்டதுமே நாங்கள் அவங்கள்ட்ட கிளாரிஃபையும் பண்ணோம், எல்லா பொருளுக்குமே ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கான்னு. அவங்களும் ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் எதை ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் நாங்கள் அதுக்கப்புறமா நாங்கள் ரிட்டர்ன் பண்ணும்போது பார்த்துட்டு அது அதே ரேட்டுக்கு எடுத்தாங்களா என்னன்றதெல்லாம் நான் டீட்டெயிலாக நான் ரிட்டர்ன் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மெயினாக தேவை வின்டர் கலெக்ஷன் சொல்லி அதை நாங்கள் முடிச்சாச்சு. எங்கே போகிறோன்ற டீட்டெயிலாக நம்ம போகும்போது அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அங்கேயே பக்கத்துலேயே டின்னர்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முஸ்தஃபாவில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ட்ரெயினில் வரும்போதே நம்ம நிலன் குட்டி வந்து இதை நான் போட்டே ஆகணும், எனக்கு குளிருது அப்படின்னு சொல்லி ரொம்ப அலப்பறையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அவனுக்கே வந்துட்டு அது வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நான் இதை கழட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். எம்ஆர்டிலேருந்து நாங்கள் வீட்டுக்கு நடந்து தான் போனோம். ஆனால் இந்த வண்டி இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
எல்லா திங்ஸையுமே நாங்கள் அதிலே ஹேங் பண்ணிட்டோம். அதே மாதிரி நிலன் குட்டியும் அதிலே உட்கார வச்சாச்சு. ஸோ நம்ம வெயிட்டு தூக்க வேண்டிய வேலை இல்லை, இந்த வெயிட்டை ஃபுல்லும் தள்ளுற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளிகிட்டே நாங்கள் வீடு வரைக்கும் வந்து சேர்ந்தாச்சு. வின்டர் ஷாப்பிங்க்கு ஒரு மினி vlog தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.